தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது. கஞ்சா, ஹெராயின் மற்றும் போதை மாத்திரைகள், போதை சாக்லேட்டுன்னு பட்டி தொட்டி எல்லாம் பரவி கிடக்கு. பள்ளி செல்கிற மாணவர்களே மடியில நெருப்ப கட்டிட்டு தாய்மார்கள் அனுப்ப வேண்டிய சூழ்நிலை. போதை கலாச்சாரம் பெருகி போய் கூலிப்படைகள் 5000த்திற்கும் 10,000த்திற்கும் யாரை உயிரையும் எடுக்கின்ற சூழ்நிலை இன்றைக்கு தமிழ்நாட்டிலே அதிகரித்து வருகிறது. தினமும் தொலைக்காட்சியை பார்த்தா கால்முறை 6 மணிக்கு தொலைக்காட்சி ஆன் பண்ணாலே எங்கேயாவது கொலைகளும் கற்பழிப்புகளும், குறிப்பா பள்ளி செல்கின்ற மாணவிகளுக்கு வீட்டில் இருக்கிற மூதாட்டிகள் வரை யாருக்குமே பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை இருக்கு. காவல்துறை ஏவல் துறையா இந்த அரசாங்கம் கையை கட்டி போட்டு வச்சிருக்கு. அதையும் மீறி சில என்கவுண்டர் நடக்கிறத சட்டத்திற்கு புறம்பாக வன்முறையை கையில் எடுப்பதை நான் சரின்னு சொல்ல, அதே நேரத்தில் சில நேரங்கள்ல சில ஆபரேஷன் தேவைப்படுதா செய்யுது. அப்பொழுதாவது இது போன்ற கொடுமையான அந்த குற்றவாளிகள், குற்றம் செய்ய நினைப்பவர்கள் திருந்துவார்களா என்பதைத்தான் நான் பார்க்க வேண்டும்.